வணக்கம், Sudha Kitchn. ஒரு கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துக்கங்க. அதுக்கு தேவையான அளவு பட்டை மிளகாய் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், இஞ்சி ஒரு விரல் நுனி அளவுக்கு, இதெல்லாம் அதில் சேர்த்துப்போம். இதோட தேவைக்கு கொஞ்சம் புளி சேர்த்துப்போம். புளியை கொஞ்சம் நாழி ஊற வச்சு அதில் சேர்த்தோம்னா சீக்கிரம் அரைப்படும். இப்போ இதை நைஸாக அரைச்சிப்போம். அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க தேவையான அளவு. வானொலி அடுப்பில் வச்சு எண்ணெய் சட்டி காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு பொரிய விட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி விழுதை இதில் சேர்ப்போம். கொத்தமல்லி விழுதை சேர்த்து இதை நல்லா சுண்டி கொதித்து வர அளவுக்கு சேர்ப்போம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா இதை தெறிக்கும். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். அருமையான கொத்தமல்லி தொக்கு. இது இட்லி, தோசை, சாதத்தில் கூட போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். நம்ம குழம்பு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது தொட்டுக்க கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை கொதிக்க விடணும். தேவைன்னா கொஞ்சம் கூடுதலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மேலே தெறிக்கும், பார்த்து பொறுமையாக செய்யணும். அவ்வளோதாங்க, அருமையான கொத்தமல்லி தொக்கு தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.